ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் அவருடைய நாமத்தைத் துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திரபலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்குச் செலுத்தக்கடவோம்.
துதித்தல் என்பது வேதாகமம் முழுவதும் பரவலாக தேவனுடைய ஜனங்களிடத்திலே காணப்பட்ட ஒரு அனுபவமாக நம்மால் பார்க்க முடியும். பலவிதமான சூழ்நிலைகளிலே, பலவித பின்னணியிலே, பல நோக்கங்களோடு துதிகள் வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலிலே பார்வோனும் அவனுடைய சேனையும் கவிழ்த்து போடப்பட்ட போது கர்த்தரை துதித்து பாடினார்கள். மிரியாமும் அவளோடு சேர்ந்த ஜனங்களும் கர்த்தரை துதித்து பாடினார்கள். யோசபாத்துக்கு விரோதமாக மிகப்பெரிய சேனை யுத்தத்திற்கு வந்தபொழுது அவர்கள் யுத்த வீரர்களுக்கு முன்பதாக கர்த்தரை துதிக்கிற கூட்டத்தினரை நிறுத்தினார்கள். அவர்கள் கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். அங்கே சத்துருக்கள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு கால்கள் தொழுமரத்திலே மாட்டப்பட்டு காணப்பட்ட பொழுது நடுராத்திரியிலே தேவனை துதித்து பாடினார்கள். அவர்கள் கட்டுகளும் கயிறுகளும் சங்கிலிகளும் எல்லாம் அறுந்து போய் கதவுகளும் திறவுண்டது, விடுதலையாக்கப்பட்டார்கள். இப்படியே துதிகள் பல நோக்கங்களோடு ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்ற அனுபவமும் நம்மிடத்திலே உண்டாயிருக்கட்டும். இது ஒரு பொதுவான அனுபவம். கர்த்தருடைய நாமத்தை குறித்து அநேக இடங்களிலே வேதத்திலே நம்மால் காண முடிகிறது. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், இப்படி அநேக பெயர்கள் கர்த்தருடைய நாமத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாமத்தை எல்லாம் துதிக்கிறது கர்த்தருக்கு முன்பாக கனிகளாக கருதப்படுகிறது. ஆகவே நம்முடைய உதடுகள் ஆண்டவருக்கு அவருடைய நாமங்களை சொல்லி துதிகளை ஏறெடுக்கட்டும். அவருக்கு முன்பாக அவைகள் நல்ல கனிகளாக ஏற்றுக்கொள்ளப்படும். எல்லா சூழ்நிலைகளிலேயும் நாம் துதிப்போம். அவருடைய நாமத்தை சொல்லி துதிப்போம். துதியை நிறுத்தாதிருப்போம். ஜெயம் நமக்குரியதாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அதிகமாக உம்மை துதிக்கிற ஜீவியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். துதிக்கிற உள்ளமும் உதடும் எங்களை விட்டு பிரியாதிருக்கட்டும். உம்முடைய நாமத்தை சொல்லி சொல்லி துதிக்கின்ற அந்த உதடுகளின் கனியை எப்போதும் உமக்கு செலுத்த நாங்கள் நினைவாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.